ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதி வழிபாடு தான். அந்த இந்த மஞ்சள் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி ஐஸ்வர்யம் பெருகி தங்கம் வாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய வழிபாடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அக்ஷய திருதியினாலே தங்கம் வாங்குறதா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம மனசுல எல்லார் மனசுலையும் பதிவாயிடுச்சு. ஆனால் அக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை அன்று உகந்த நேரத்தில் தங்கத்தை தானமாக வழங்குவாங்க மன்னர்கள் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா. அப்படி தானமாக வழங்குறதுனால தங்களுக்கு வந்து புண்ணியம் வந்து பன்கோடி மடங்கு வந்து பெருகும் அப்படின்னு சொல்லி, அவங்க ராஜ்யம் வந்து ஐஸ்வர்யம் பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி அந்த தானத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தினத்துல ஒரு சிறப்பான விளக்கேற்றும் வழிபாடும் நம்ம செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வழிபாடை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம வீட்டுல வந்து ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா இந்த விளக்கை வந்து தலைவாசல் இருக்குல்ல, நம்ம அந்த நிலப்படி வச்சிருக்கோம்ல, அந்த தலைவாசலுக்கு வெளிப்புறத்துல அந்த கால் இருக்கிற இடத்துல இல்லாம அதுக்கு வெளியில நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதுக்கு தான் அந்த நிலவாசலுக்கு பக்கத்துல ஒரு பலகை வச்சிருக்கேன், மணப்பலகை வச்சிருக்கேன். நீங்க மணப்பலகை இருந்தா வைக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு வாழை இலை கூட விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு ஆனா அன்றைய தினம் அதை வந்து இலையில வந்து நம்ம என்ன பூக்கள் வைக்கணும் அப்படின்னா மஞ்சள் நிறத்துல இருக்கிற பூக்கள் கண்டிப்பா வைக்கணும். அதனாலதான் இந்த மஞ்சள் நிறத்துல இருக்க பூக்கள் எந்த பூக்களா இருந்தாலும் சரி வச்சு செவந்தி பூ வச்சிருக்கேன் நான். இதை வந்து அந்த பலகையை வந்து டெக்கரேட் பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாளில் நம்ம இப்படி செஞ்சோம் அப்படின்னா ப நமக்கு வந்து புண்ணியங்கள் வந்து பல மடங்கு பெருகும். இதுக்கு வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து மஞ்சள்ல பரப்பிக்கோங்க. அதாவது இது மஞ்சள் தீபம். இந்த மஞ்சள் தீபத்தை இப்படி சரியான முறையில ஏற்றினாதான் நமக்கு இந்த பலன்கள் ஐஸ்வர்யம் நமக்கு பெருகும். மஞ்சள் புதுசாக வாங்கின பாக்கெட்டாக முதல் நாள் இரவே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளுக்கு மேலே கொஞ்சம் அக்ஷதையை போட்டுக்கோங்க. அக்ஷதைனா ஒன்றும் இல்லை, பச்சரிசியில கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து பிரட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பச்சரிசி ஃபுல்லும் வந்து நமக்கு வந்து மஞ்சள் வந்து ஒட்டிடும். அதுதான் அக்ஷதன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து குபேர விளக்கு வீட்டில் இருந்தது அப்படின்னா குபேர விளக்கு எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்துல வீட்டில் எந்த விளக்கு இருந்தாலும் சரி, அகல் விளக்கு இருந்தாலும் சரி, இந்த மஞ்சள் மேல அக்ஷதை மேல இந்த விளக்கை ஏற்றணும். எப்ப ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல தான் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
எந்த பூஜைனாலும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொன்னால் எப்படி எந்திரிக்கிறது அப்படின்னு சொல்றீங்கன்னா, முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு அதோட பலன்கள் வந்து நல்லா கொடுக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் சில நேரம் வந்து நான் கொடுத்துருக்கேன், பின்னாடி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம நூற்றி எட்டு லக்ஷ்மி போற்றி நம்ம சொல்றதுங்கிறது ரொம்ப நல்லது. சொல்லிட்டு அந்த விளக்கை வந்து தீப தூப ஆராதனைகள் காமிச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது காலை நாலு நாற்பதுல இருந்து ஐந்து நாற்பது, அந்த நாலு மணிக்கு மேலே ஏற்றுற தீபம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் சொல்லுவோம். முடிஞ்சா ஆறு மணிக்குள்ள ஏத்திருங்க. அப்படி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த விளக்கு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முழுவதும் ஒரு அரை மணி நேரம் அந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் அதுல எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னா நல்லெண்ணெய் தான் கண்டிப்பா சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து அந்த தீபம் ஏற்றுறது விசேஷம். நல்லெண்ணெய் சேர்த்து ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த தீபம் முழுதா குளிர வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ ஏற்றினதுக்கு அப்புறம் அந்த மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பூஜை அறையில ஒரு விநாயகர், அதாவது ஒரு மஞ்சள் விநாயகரை பிடிச்சு அதை வந்து பூஜை அறையில ஒரு வெற்றிலை மேலேயோ இல்லை ஒரு தாம்பாளத்து மேலேயோ வச்சிடுங்க. அன்றைய தினம் முழுவதுமே அந்த விநாயகர் அங்கேயே இருக்கட்டும். அந்த மஞ்சள் விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு
அன்னைக்கு பிரசாதமா நம்ம செய்ய வேண்டிய பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசம் வைக்கிறது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா பால் பாயாசம். பால் பாயாசம் வச்சு விநாயகருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வச்சு நம்ம நிவேதனமா படைச்சு வழிபாடு பண்ணலாம். அதை பூஜை முடிச்சதுக்கப்புறம் நீங்க அதை நைவேத்தியத்தை எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அக்ஷய திருதியை நாள் முழுவதுமே அந்த மஞ்சள் விநாயகர் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நீங்க மறுநாள் கொஞ்சம் செம்பில் வந்து தண்ணி எடுத்துட்டு அந்த மஞ்சள் விநாயகரை கரைச்சிட்டு ஒரு மாவிலையோ அல்லது வெற்றிலையோ வச்சு நீங்க வீடு முழுவதும் அந்த தண்ணியை தெளிச்சு விடலாம். வீட்டை சுத்தியும் தெளிச்சு விடலாம். மீதியை வந்து கால்படாத இடத்துல நம்ம அதை ஊற்றிடலாம். செடியிலையோ அல்லது கால்படாத இடத்துலையோ இல்லை சிங்க்குள்ள கூட நம்ம ஊற்றலாம். அத்தைய அக்ஷய திருதியை நாள் எப்போ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது. அதாவது சித்திரை பதினேழாம் தேதி. திருதியை திதி துவங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது முதல் நாள் மாலை ஐந்து இருபத்தி ஒன்பதுக்கே துவங்கிருது. ஆனா நாம பொதுவா எந்த ஒரு திதி நம்ம கணக்குல வச்சாலும் சூரிய உதயத்துக்கு பிறகு உள்ளதை தான் கணக்குல வச்சுக்குவோம். அதனாலதான் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாம இந்த வழிபாடை பண்றோம். முடிகிற திதி முடிகிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு பனிரெண்டுக்கு பிற்பகல் முடிஞ்சிருது நமக்கு. இப்போ பூஜை பண்ணாலும் சரி, ப நீங்க தங்கம் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு புதிய பொருள் ஏதாவது ஒண்ணு வாங்கினாலும் சரி, தொழில் துவங்குறதுனாலும் இந்த நாள்ல பண்ணலாம். அந்த ரெண்டு பன்னிரெண்டுக்கு முன்னாடி நீங்க முடிச்சிருங்க. பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லியிருக்கேன். அந்த நேரம் பண்ண இயலாதவர்கள் நீங்க வந்து தங்கம் வாங்குறதுனாலும் சரி, இந்த காலை வந்து ஐந்து நாற்பத்தி ஒண்ணுல இருந்து பிற்பகல் பனிரெண்டு பதினெட்டு வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க பூஜை பண்றதோ இந்த மஞ்சள் தீபம் ஏற்றுறதோ முடியாதவங்க தங்கம் வாங்குறது பாத்தீங்க அன்றைய தினம் முழுவதுமே நீங்க கடை காலையிலேயே திறந்துருவாங்க. நீங்க காலை ஐந்து நாற்பத்தி ஒண்ணுல இருந்து பன்னிரெண்டு பதினெட்டுக்குள்ள நீங்க தங்கம் வாங்குறது மிகவும் சிறப்பு.
தங்கம் தான் வாங்கணும்னு கிடையாது, வெள்ளி வாங்கலாம், ஏதாவது வாகனம் வாங்குறதுனால அந்த நாள்ல வாங்கலாம், புதிய தொழில் துவங்குறதுனாலும் துவங்கலாம். அதாவது அன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா அட்சயம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அட்சயம்னா வற்றாததை பெருக்கி கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். ஏதாவது செயல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வற்றாம நமக்கு திரும்ப திரும்ப அந்த நிகழ்வுகள் நடக்கும். அதனால நம்ம எந்த நிகழ்வுகள் திரும்ப நடக்கணும், குன்றாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த செயல்கள் எல்லாத்தையுமே இந்த நாள்ல இந்த நேரங்கள்ல நம்ம பண்றது மிகவும் சிறப்பு. அப்படி எதுவுமே வாங்க முடியாதவங்க ஒரு கிலோ உப்பு வாங்கி வச்சாலும் அவ்வளோ சிறப்பு. மகாலட்சுமிக்கு பிடிச்சது உப்பு. வற்றாத செல்வமா நம்ம கடல்ல உப்பு பெருகிக்கிட்டே வர்றது மாதிரி நம்ம வீட்டுல நல்ல நிகழ்வுகளும் சரி நல்ல செயல்களும் சரி வற்றாம பெருகிக்கிட்டே வரும்.
இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.